இறைமகன் மகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே சகோதரிகளே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் யாராவது ஒருவர் நமக்கு நல்லது செய்தார்கள் என்று சொன்னால் நமக்கு விரும்பியதை செய்தார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன என்று சொன்னால் எல்லாருடைய மனதிலும் வருவது என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் அல்லது உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் நான் செய்கிறேன் என்று தான் சொல்லுவோம் அப்படி கேட்பது மிக சுலபமாக இருக்கிறது ஆனால் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும் அதைவிட கஷ்டமான வேலை வேறு எதுவும் இல்லை என்று கூட சொல்லலாம் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த நன்றி என்கிற வார்த்தையை நாம் சொல்லுகிறோம் ஆனால் அது எப்படி சொன்னாலும் அதற்கு இணையாக வேறு எதுவும் செய்ய முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது இங்கே கடவுளுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று சொல்லி திருப்பாலருடைய ஆசிரியர் மிக அருமையாக சுட்டி காட்டுகிறார் இதில் பார்க்கிற பொழுது மூன்று வார்த்தைகளை அவர் தெளிவாக கூறுகிறார் முதலாவது வார்த்தை ஆர்ப்பரிக்க வேண்டும் ஆண்டவரை அவர் திருமுன் நாம் எப்படி என்றாலும் நாம் வாயார உச்சரித்து போற்றி புகழ்ந்து ஆர்ப்பரித்து அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று முதலிலும் இரண்டாவதாக அவரை வழிபட வேண்டும் நாம் யாருக்கு ஆராதனை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு மட்டுமே ஆராதனை செலுத்த வேண்டும் அவரை மட்டுமே வழிபட வேண்டும் என்று சொல்லி திருப்பாளர் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார் மூன்றாவதாக மிக முக்கியமானதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்குற பொழுது அவர் திருமுன் வர வேண்டும் வேறு எங்கு சென்றாலும் நமக்கு அது பிரயோஜனம் இல்லாத ஒன்றாகத்தான் இருக்கும் எனவே தான் அவர் திருமுன் வர வேண்டும் எப்பொழுதெல்லாம் நாம் அவர் திருமுன் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி இருக்கும் நாம் கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக இரண்டு மற்றும் நான்காவது வார்த்தைகள் சுட்டி காட்டுகிறது இந்த நன்றி சொல்ல நாம் மகிழ்ச்சியோடு ஆண்டவரை நாடி வர வேண்டும் பசி தாகம் அடைகிறோம் அல்லவா அதே போன்றுதான் நம் ஒவ்வொரு முறையும் ஆண்டவரை பசியோடு தாகத்தோடு ஆண்டவர் திருமுன் நாடி வர வேண்டும் என்று சொல்லி எங்கள் திருப்பாளி ஆசிரியர் மிக தெளிவாக சொல்கிறார் அப்படி பார்க்கிற பொழுது நன்றி எதற்காக என்று சொல்லி பார்க்கிற பொழுது நம்மை படைத்ததற்காக இரண்டாவதாக மீண்டும் உருவாக்கியதற்காக நம் இரண்டாவது முறை எப்பொழுது உருவாக்கி ார் என்று சொல்லி பொழுது ஒரே வார்த்தைகளை சொல்லிவிடலாம் மீட்பு என்கிற அந்த ஒரு வார்த்தை ஆண்டவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார் நாம் நன்றி சொல்ல வேண்டும் அதுதான் நம்மை படைத்தார் நாம் பாவம் செய்து அவரை விட்டு திரும்பி செல்கிற பொழுது அவர் மீண்டுமாக நம்மை அழைக்கிறார் மீண்டும் உருவாக்கி இருக்கிறார் அந்த மீட்பை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார் தன்னுடைய ஒரே மகனுடைய ரத்தத்தை சிந்தி அந்த மீட்பை விலை மதிப்பில்லாத பொருளாக விலை மதிப்பில்லாத ஆசிர்வாதமாக எனக்கும் கொடுத்துருக்கார் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது அப்படி பார்க்கிற பொழுது இந்த ஆண்டவருக்கு நாம் எப்படி நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது மீண்டுமாக அதே மூன்று வார்த்தைகள் நமக்கு சொல்லப்படுகிறது அதே போன்ற மூன்று வார்த்தைகள் அது என்னென்று பார்க்கிற பொழுது ஆண்டவர் நல்லவர் ஏன திருப்பாளையின் ஆசிரியர் ஆண்டவர் நல்லவர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அந்த இஸ்ரேல் மக்கள் வாழ்ந்த பகுதியிலே மற்ற அவர்கள் இருந்தார்கள் புறவனத்தவர்கள் இருந்தார்கள் அந்த புற இனத்தவர்கள் வாழ்ந்த வழிபட்ட கடவுளானவர் தன்னலம் கொண்டவராக இருந்தார் எனவேதான் இங்கு திருப்பாரதி ஆசிரியர் மிக தெளிவாக ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி விவிலியம் எடுத்து காட்டுகிற இறைவன் விவிலியம் எடுத்துக்காட்டுகிற அழைப்பு விவிலியம் எடுத்துக்காட்டுகிற நன்றி மிக நல்லதாக உன்னதமாகதாக இருக்குது என்று சொன்னால் அவர் தன்னலம் நாடாதவர் நமக்கு எது தேவை எப்பொழுது தேவை என்பதை பார்த்து நமக்கு செய் என்பதை சுட்டிக்காட்டுகிற விதமாக ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி மிக தெளிவாக இங்கு சுட்டி காட்டுகிறார் இரண்டாவதாக பார்க்கிற பொழுது ஆண்டவர் அன்பானவர் என்று சொல்கிறார் திருப்பாட் ஆசிரியர் இதற்கு என்ன காரணம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது அவரை விட அன்பு செய்கின்றவர்கள் இந்த உலகிலே வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் அந்த அன்புக்கு ஈடு இணையான அன்பு வேறு எதுவும் கிடையாது நம்முடைய தாய் தந்தை அன்பு செய்வதை விட மிக உன்னதமான அன்பாக ஆசிர்வதிக்கிற அன்பாக ஆண்டவர் உங்களையும் என்னையும் ஆஸ்வதிக்கிறார் அன்பு செய்கிறார் என்பதிலே எந்த சந்தேகம் இல்லை எனவேதான் அந்த அன்புக்கு இணை இல்லை என்று சொல்லி திருப்பாளர் ஆசிரியர் ஆண்டவர் அன்பானவர் என்று சொல்லி முன்வைக்கிறார் மூன்றாவதாக பார்க்கிற பொழுது ஆண்டவர் நம்ப தகுந்தவர் ஏன் இந்த வார்த்தை என்று சொல்லி பார்க்கிற பொழுது அந்த நம்பிக்கை என்பது ஒரு நாள் மட்டுமல்ல தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கிறது என்னுடைய தாத்தா பாட்டி என்னுடைய அப்பா அம்மா நான் என் மனைவி என் பிள்ளை பேர பிள்ளைகள் என்று சொல்லி இப்படி தலைமுறை தலைமுறையாக ஆண்டவர் நம்பத்தகுந்தவராக இருக்கிறார் எனவேதான் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் ஒவ்வொரு தலைமுறை பற்றி படிக்கிற பொழுது நாம் பார்க்கிறோம் அது ஆண்டவருடைய ஆசிர்வாதமாக இருக்கிறது பிள்ளைகளை அவர் கொடையாக கொடுக்கிறார் ஆசிர்வதிக்கிறார் வழிநடத்துகிறார் எனவே தான் ஆண்டவர் திருமுன் வந்து நாம் அவர் அவர் எப்படி தகுந்தவராக இருக்கிறாரோ அதே போன்று நாமும் ஆண்டவருக்கு நம்பிக்கை உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி இங்கு சுட்டிக்காட்டப்படுகிறது எனவே அந்த மீட்பு என்கிற அந்த ஒரு வார்த்தை நன்று என்கிற அந்த ஒரு வார்த்தையிலே இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இத்தனை வார்த்தைகளை சொல்லி அவர் திருப்பாடலாக இசைத்திருக்கிறார் அந்த திருப்பாடலை வாசிக்கிற பொழுதெல்லாம் இந்த ஆறு வார்த்தைகள் நம்முடைய வாழ்விலே நினைவிருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நல்லவர் அன்பானவர் நம்பிக்கைக்கு உரியவர் அவர் ஒருபோதும் நம்பிக்கை துரோகம் செய்வது கிடையாது நாம் ஆண்டவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்தாலும் அதை மறந்து மன்னித்து நம்மோடு இருந்து நம்மை இருக்கிறார் எனவே அந்த ஆண்டவரை போற்றுவோம் ஆண்டவர் உங்களோடு என்னாலும் இருந்து வழிநடத்துவாராக நடத்துவாராக அமைன் ஜபம் எங்களை என்னாலும் அன்பாய் பாதுகாத்து ஆசிர்வதித்து வழிநடத்திக் கொண்டு வந்திருக்கிற எங்கள் அன்பின் பரலோக விதாவே இதோ மகிழ்ச்சியோடு நாங்கள் உண்மை போற்றுகிறோம் நன்றி செலுத்துகிறோம் என்று சொன்னால் நீர் நல்லவராக அன்பானவராக எங்களுடைய நம்பிக்கையில் நிலைத்திருந்து எங்களை வழிநடத்துகிற நடத்துகிற தேவநாகர் சாமி இத்தனை தலைமுறைகளாக எங்களை பாதுகாத்து வந்திருக்கிறீர் மீண்டுமாக தலைமுறை தோறும் நீர் எங்களோடு பிரசனமாக இருப்பீராக எங்கள் நம்பிக்கையை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு எங்களை தாங்கி பிடித்து வழிநடத்துகிறார்கள் நாங்கள் என்னாலும் உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக வாழ வளர அருள் பொருவியராக ஆமேன்